வங்கதேசத்தில் பள்ளி வளாகத்தில் விழுந்து போர் விமானம் விபத்துக்குள்ளானதில் பதினாறு மாணவர்கள் உட்பட பத்தொன்பது பேர் பலியான சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. வழக்கம் போல மாணவர்கள் பள்ளியில் இருந்தபோது திடீரென்று விழுந்த விமானம் வெடித்துச் சிதறியதில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. வங்கதேசத்தின் தலைநகர் டாக்காவின் உத்தரா பகுதியில் மைல்ஸ்டோன் என்ற பள்ளி ஒன்று செயல்பட்டு வருகிறது. பள்ளி மற்றும் கல்லூரியாக செயல்பட்டு வரும் இந்த கல்வி நிலையத்தில் மாணவர்கள் வழக்கம் போல வகுப்புகளை கவனித்து வந்துள்ளனர். இந்த நிலையில்தான் நண்பகல் ஒரு மணியளவில் பள்ளி வளாகத்தின் மீது போர் விமானம் ஒன்று திடீரென்று விழுந்து விபத்தில் சிக்கியது. இதனால் பெரும் தீ கொழுந்துவிட்டு எரிந்த நிலையில் தீயணைப்புத் துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு தீயை அணைக்கும் பணி நடைபெற்றது. எனினும் இந்த விமான விபத்தில் சிக்கி பதினாறு மாணவர்கள், இரண்டு ஆசிரியர்கள் மற்றும் விமானத்தின் பைலட் ஒருவர் என பத்தொன்பது பேர் பலியானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் விபத்தால் உண்டான தீயில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்ததாகவும் அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீ விபத்தில் காயமடைந்தவர்களின் எண்ணிக்கை அதிகமாக இருப்பதாலும் பலருக்கும் எண்பது சதவீத தீக்காயம் ஏற்பட்டுள்ளதாலும் உயிரிழப்பு எண்ணிக்கை அதிகரிக்கும் என்று அஞ்சப்படுகிறது. முதற்கட்டமாக வங்கதேச விமானப்படைக்கு சொந்தமான ஜே செவன் வகை போர் விமானம் வழக்கமான பயிற்சியை மேற்கொண்டபோது விபத்தில் சிக்கியது தெரிய வந்துள்ளது. சீன தயாரிப்பு போர் விமானமான இது வழக்கமான பயிற்சியின் போது விபத்தில் சிக்கியதாக தெரிவிக்கப்படுகிறது. விபத்து நடைபெற்ற பள்ளி வளாகத்தில் சுமார் இரண்டாயிரம் பேர் பயின்று வரும் நிலையில் விபத்தில் அப்பாவி பிஞ்சுகள் பலியான சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.